மாவீரன் பிறந்த மகிபாலன்பட்டியின் அருகாமையில் என்று பேசுவதில் நான் மிக பெருமையும் சிறப்பும் கொள்கிறேன். இந்த இந்த பகுதி இருக்கு பாருங்க, இது பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பகுதி. பொன்னன் அமரன் என்ற இரண்டு பெரும் அமைச்சர்கள் இருந்து ஆட்சிமை பொருந்திய பகுதியினால் இது பொன்னமராவதி என்ற பெயர் பெற்றதாகவும் சொல்லுவாங்க. வேலு நாச்சியார் வந்து நடந்த மண் இது. கண்ணகி பெரும்பாட்டி இங்கு வந்து நின்ற மண் இது. சின்னமலை போரிட்ட மண் இது. இந்த மண்ணுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் தான் ஆணித்தனமாக தூணாக இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அதனால் ஆஃப் பண்ணிடுவாங்க, கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க, ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மண்ணில் பேசுறதுல நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நாம் தமிழர் கட்சி எதுக்கு தமிழ்நாட்டுல தேவை அப்படின்னு ஒரு தலைப்பு. நான் வர்ற வழியில ஒரு செய்தி பார்த்தேன், உண்மையிலேயே வருத்தமா இருந்தது. எங்க அண்ணன்லாம் சில அண்ணன்களை சொல்றேன், ரொம்ப வருத்தத்துல இருப்பீங்க. ஏன்னா இன்னையில இருந்து பத்து ரூபா பாட்டிலுக்கு அதிகமாயிருச்சு. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கும் போதும் கூட எவ்வளவு தைரியம் வேணும், பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏத்திருக்காங்க. வயிறு எரிகிறது. நமக்கு சிலிண்டர் விலை ஏறுனா பிரச்சனை இல்லை, பெட்ரோல் விலை ஏறுனா பிரச்சனை இல்லை, ஆனா கோட்டு விலை ஏறிடுச்சுன்னா நம்ம எல்லாம் வருத்தப்படுறோம். இதை பேசுவதற்கு மக்கள் எதுக்கான தேவைக்காக வாழ வேண்டும் என்பதை சொல்லுவதற்கு ஒரு கட்சி தேவை. அதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி. இன்றைய தினம் இந்திய அரசாங்கம் பட்ஜெட் வெளியிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான பட்ஜெட் வெளியிட்டிருக்கிறாங்க. நிதி அறிக்கை, திட்ட அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, என்னெல்லாம் சொல்லப்படலை, அதெல்லாம் நம்ம பிரச்சனையே கிடையாது. மாறாக நமது பிரச்சனையை வேறு விதமாக திசை திருப்புறாங்க. நான் இங்க வந்து கேட்டேன், இங்க ஏதாவது ஒரு இடத்துல ஐயா கணியன் பூங்குன்றனார் அவருடைய பெயர் இருக்கா அப்படின்னா, சமீபத்துல திறந்த உழவர் சந்தைக்கு வரைக்கும் கருணாநிதி அவர்கள் பெயரை வச்சிருக்கோம். நியாயமாக பேசுவோம். என் தங்கச்சி அணி சொன்ன மாதிரிதான், ஒரு அரசாங்கத்தினால் நிர்வகிக்கப்படுகின்ற எந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அவங்களால் நிர்வகிக்கப்படுகின்ற அந்த தலைவர் பேர்ல தான் நாங்க வர்றதெல்லாம் கொண்டு வருவோம். அப்படின்னா இதே திமுக அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற சாராய கடைக்கும் கருணா கலைஞர் கருணாநிதியினுடைய டாஸ்மாக் என்றெல்லாம் வச்சிருக்கணும். ஏன் வைக்கல? அதே மாதிரி கழிப்பிடத்து கழிப்பிடங்களுக்கு அதே மாதிரி வச்சிருக்கணும்ல, ஏன் வைக்கல? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழினத்தினுடைய வரலாற்றை மறைக்க வேண்டும். பஸ் ஸ்டாண்டு திறந்தா கருணாநிதி, இல்ல ஏதாச்சும் ஒரு முக்கியமான இடங்கள் திறந்தா கருணாநிதி, ஒரு கோட்டகம் திறந்தா கருணாநிதி, ஜல்லிக்கட்டு விளையாடுற ஏறு தழுவுத விளையாடுற மையத்துக்கு கருணாநிதியினுடைய பேர். அப்ப தமிழ்நாட்டுல ஒரு தலைவர்களுமே இல்லையா? இங்க யாருமே போராளிகள் இல்லையா? யாருமே பாட்டாளிகள் இல்லையா? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களா யார் ஒருவரும் இல்லையா? ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க மட்டும்தான் இங்க ஆட்சி அதிகாரத்தை பெறணும், அவங்க பேரு தான் தெருவுக்கு தெரு இருக்கணுமா? இது எப்படிப்பட்ட வரலாற்றை கடத்துவது பாருங்க, வரலாற்றை மறுதளிக்கின்ற விஷயம். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு விவாதத்துக்கு போனேன். அதுல என்ன அப்படின்னா, நாகப்பட்டினம் என்னோட சொந்த ஊரு. அந்த ஊருக்கான மிகப்பெரிய ஒரு அடையாளமே, ஒரு ஐக்கானே மறைமலை அடிகள் தான். தனித்தமிழுக்கு வித்திட்ட மறைமலை அடிகள். அவருக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, ஓரமா ஒரு சிலை வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன். அதற்கு திமுகவினுடைய பேச்சாளராக மரியாதைக்குரிய அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் ஒரு பதில் சொன்னாராம், அதை எடுத்து போடுறாங்க. என்னன்னு, காளியம்மாள் பொய் சொல்லி விட்டார், தமிழன் பிரசன்னா ஓட ஓட என்னை விரட்டினார், நான் ஓடிக்கொண்டு பதுங்கி விட்டேன். அண்ணன் பிரசன்னாட்ட கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு, அண்ணன் பிரசன்னாட்ட கேளுங்க. யார் மூஞ்சில ஈயாடலன்னு அவரை கேட்கணும். நீங்க அங்கு பங்கு கொண்டாங்க இல்லையா திமுக காரங்க, அவங்கள கேட்கணும். நான் சொன்னதை அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ரெண்டு மணி நேரத்துக்கு மேல எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதுல நான் பதில் சொன்னதுல கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வெட்டி ஒட்டி ஒரு எடிட் பண்ண ஒரு ஷோ, அது ஒரு மணி நேரத்துக்கு சுருக்கி இருக்கிறாங்க. அப்ப நான் சொன்ன பதில் அதுல வரல. அதனால பாருங்கள், திமுகவினுடைய தமிழன் பிரசன்னா காளியம்மாள் அவர்களை ஓட வைத்து விட்டார். அவங்க கொள்கை செத்து விட்டது. பிறகு என்ன வந்தது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு வந்தது? தமிழ்நாட்டுல திராவிடங்கள் எங்க நீங்க இருக்கிறீங்க? தமிழன் பிரசன்னாவே திராவிட பிரசன்னா இல்ல, தமிழன் பிரசன்னா தான். அதே போன்று இங்க இல்லாத திராவிடர்களை முன்னேற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒன்று வந்தது. என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? காங்கிரஸை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் திமுக. அப்புறம் எப்படி காங்கிரஸோட கூட்டணி வச்சீங்க? யார் ஒருவரும் கேட்கல. ஏன்? நாம் அதை பத்தி கேள்வியே படல, நம்ம அதை பத்தி பேசவும் தயாரா இல்ல. பேச தயாரா இருந்திருந்தா அண்ணா திமுக இருந்தார் அண்ணா ரகுபதி, இப்ப திமுக இருக்கிறாரு அண்ணா ரகுபதி. என்ன கொள்கை மாற்று? சரி, திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதுரை கையில் இருந்தது, திரும்ப கருணாநிதி கைக்கு வந்தது. வந்த பிறகு ஐயா எம்ஜிஆர் அண்ணா திமுக உருவாக்குனார். ஏன் தெரியுமா? கருணாநிதி திருடிட்டார், நான் சொல்லல. அவர் ஒரு பெரிய களவாணி பையன், நான் சொல்லல, எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆர் சொல்லி அண்ணா திமுகவை தொடங்கினார். அண்ணா திமுக நிலைமை என்னாச்சு? ஊழல் வழக்கில் அம்மையார் ஜெயலலிதா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த கட்சியினுடைய கொள்கையும் செத்தது. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்துல போர் நடக்குது. தொடர்ந்து இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோடி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தா. ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டு கொண்டா. என்ன காரணம்னா தமிழர்கள் இந்த ஒற்றை காரணத்துக்காகவே இந்த பச்சை படுகொலை எல்லாம் நடந்தது.